வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. பாலோட தேன் கலந்து குடிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதனால என்ன நன்மை கிடைக்கும்னு பலருக்குமே தெரியாமலே நல்லதுன்னு சொல்லிட்டு மட்டும் குடிப்பாங்க. எப்போதுமே ஒரு விஷயத்தை பத்தி முழுவதுமே தெரியாம ஏனோ சொல்றாங்கன்றதுக்காக நினைச்சு செய்யறதை விட அதனால என்ன நன்மை கிடைக்கும்னு தெரிஞ்சு செய்வதுதான் புத்திசாலித்தனங்க. சமீபத்திய ஆய்வுல பாலோட தேன் கலந்து காலையில குடிச்சா உடல் எடையில நல்ல மாற்றம் கிடைக்கும்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வேறு சில நன்மைகளும் கிடைக்குது. பாலோட தேன் சேர்த்து குடிச்சா செரிமான பிரச்சனைகள் குணமாகும். இதற்கு பால்லையும் தேன்லையும் இருக்கிற ப்ரோபயோட்டிக் தான் காரணம். இவை நல்ல பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை அதிகரிச்சு செரிமானத்தை மேம்படுத்த உதவுது. கோடையில உடலோட ஸ்டாமினாவானது விரைவிலேயே குறையுங்க. எனவே ஸ்டாமினாவை அதிகரிக்க காலையில பாலோட தேன் கலந்து தினமும் குடிப்பது நல்லது. எலும்புகளோட ஆரோக்கியத்தை பால் மேம்படுத்தும்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா பாலோட தேன் சேர்த்து குடிச்சு வந்தா எலும்புகளோட வலிமை அதிகரிக்கும். தூக்கமின்மையால அவஸ்தைப்பட்டா இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி பாலோட தேன் கலந்து குடிச்சுவாங்க. இதனால இரவுல நல்ல நிம்மதியான தூக்கத்தை நீங்க பெறுவீங்க. மலச்சிக்கலால அவஸ்தைப்பட்டா அது குணமாகறதுக்கு வெதுவெதுப்பான பாலோட தேன் கலந்து குடிச்சுவாங்க. அதுலயும் இத காலையில வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தா மலச்சிக்கல் பிரச்சனை விரைவிலேயே நீங்கும். கோடையில சளியால் கஷ்டப்பட்டா வெதுவெதுப்பான பாலோட தேன் சேர்த்து குடிச்சு வருவது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதனால அவற்றில் உள்ள ஆன்டி பாக்டீரியல் தன்மை உடல்ல உள்ள பாக்டீரியாக்களை அழிச்சு சளி தொல்லையிலிருந்து நிவாரணம் தருது. புதுமண தம்பதியர் வெதுவெதுப்பான பாலோட தேன் கலந்து குடிச்சு வந்தா அவற்றில் உள்ள கனிம சத்துக்கள் மற்றும் அமினோ அமிலங்களால இனப்பெருக்க மண்டலம் ஆரோக்கியமா இருக்கும். மேலும் குழந்தை பெற்றுக்கொள்ளும் நினைக்கும் போது எந்தவித பிரச்சனையும் இல்லாம ஆரோக்கியமான குழந்தைய பெற்றெடுக்கலாம். இதுவரை உடல் எடையை குறைக்க எத்தனையோ வழிகளை பின்பற்றி இருப்பீங்க. ஆனா பால் மற்றும் தேனை ஒன்றா கலந்து பருகி இருக்க மாட்டீங்க. இப்படி குடிப்பதால உடல்ல உள்ள கொழுப்புகள் எது எளிதிலேயே கரைஞ்சு உடல் எடை எளிதிலேயே குறையும். நெஞ்செரிச்சல் உள்ளவங்க உணவு உட்கொண்ட பிறகு பாலோட தேன் கலந்து குடிச்சா நெஞ்செரிச்சல்ல இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.